வணக்கங்க. 9/6/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த ஒரு காளை கண்ணுங்க. கண்ணு போட்டு 20 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்று தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கணுன்னுமே வீடியோவாக எடுக்கிறதுனால நம்ம வந்து பால் கறக்கிற வீடியோ இதில் போடலிங்க. நாளை பதிவில் கண்டிப்பாக பால் கறக்கிற வீடியோ போட முடியும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயங்காலம் 2, ஒரு 4 லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸு. மாடு ரெண்டாம் நீத்து 20 நாள் ஆச்சு காலக்கண் போட்டு. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 2 கறக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு நாட்டு மாடு வேணும், ஒரு 4 லிட்டர் கறவை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி கறந்து பார்த்து வாங்கினாலும் வந்து கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. ரெண்டாம் நீத்துங்க. 20 நாள் ஆன காலக்கன்று கால் அணைச்சி கறக்கணும். காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துக்கலாம். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் இன்றைக்கி போட்டுருவோம். அந்த குடல் புழு நீக்கத்திற்கான இன்ஜெக்ஷன் நம்ம போட்டோம்னாலே பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாளில் மாடு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா குடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா புது இடம் புது சூழல், காலையில் நேரம் வந்து பார்த்திங்கன்னா மழை தூறிக்கிட்டே இருக்குதுங்க. அதனால் வரத்தீவனம் மட்டும் முதல்ல போட்டு ஒரு 11-12 மணிக்கு மேலே தான் வந்து தண்ணீர் வைப்போங்க. அதனால தான் வந்து முதல் நாள் நம்ம பால் கறக்கிற மாதிரி வீடியோ போடலை. கண் அருமையான கன்று, வட இந்திய கன்று, காளை கன்று. மாடு தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸு, ரெண்டாம் நீத்து மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 9 மாதம் சினை. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு 15 நாள் டைம் இருக்குது. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயங்காலம் 1.5, ஒரு 3.5 லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. மூணாம் நீத்து மயிலை மாடு, 9 மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 15 நாள் ஆகும் கன்று போட. பாலோட அளவீடு 2 1.5 கறக்கும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. மயில மாடு வேணும், ஒரு லோ பட்ஜெட் மாடு, கால் அணைக்காத மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. மலைத்தூறல் இருந்துகிட்டே இருக்கிறனால காலையில் எந்த மாடுமே தண்ணி காட்டலிங்க. அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக தெரியும். இந்த காங்கேய மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயமும் கிர்ரும் கிராஸுங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காராம்பஸ்ன்னு சொல்கிற மாதிரி கிர் கிராஸுன்னு நம்ம சொல்லலாம், காங்கேயம் கிர் கிராஸுன்னு நம்ம வச்சுக்கலாமுங்க. காராம்பசு மாடுங்க, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து ஒரு நாளைக்கு 6 to 7 litre பால் கறந்துக்கலாம். கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் நீத்து, காங்கேயமும் கிர்ரும் கிராஸு, அதுலேயும் காராம்பசு மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 10 to அதிகபட்சம் 15 நாளில் கன்று போட்டுருங்க. நல்லா மடி இறங்கிருச்சுங்க. எப்போ வேணாலும் கன்று போடலாம். நம்ம அதிகபட்சம் 15 நாள் சொல்கிறோம், 4 நாளில் கூட கன்று போடலாமுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 6 to 7 litre பால் நம்ம பீச்சிக்க முடியுங்க. தரமான மாடு வேணும், நல்ல பால் தேவையோடு வேணும், காராம்பசுவாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற தரத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாத்துக்குமே பிரதானம் வந்து பால் தான் ரொம்ப அவசியமாக இருக்குதுங்க. பால்லேயே வந்து எல்லோரும் வந்து விரும்புகிறது வந்து லோ பட்ஜெட் மாடாக இருக்கணும். பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 6 பேர் இருக்கிற குடும்பமாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4 லிட்டர் அளவுக்கு பால் இருந்தால் தான் குழந்தைகளுக்கு நம்ம nei கொடுக்கறது, இல்லை பெரியவங்களுக்கு வந்து மோர் சிலுப்பி கொடுக்கறது, இல்லை நம்ம பன்னீர் போடலாம். இந்த மாதிரி வந்து பாலில் கிடைக்கக்கூடிய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸை நம்ம கொண்டு வர முடியுங்க. நம்ம வீட்டிலே பயன்படுத்திக்க முடியும். வெளியில் வாங்குறதுக்கும் நம்ம வீட்டிலேயே நெய்யும் பன்னீரும் பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு மோர் வந்து நம்ம எடுத்துக்கிறது வந்து உடலுக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அதுலேயும் காராம்பசுவாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்துங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். காங்கேயமும் கிர்ரும் கிராஸுங்க. நல்ல குணமான மாடுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இது மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. நேற்று இரவு ஈனிய செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. இரவு 12 மணி டு 1 மணிக்குள்ள கன்று போட்டதுனால சீம்பால் வந்து நம்ம 3 மணிக்கே பீச்சியாச்சுங்க. அதனால் இப்போ கன்று ஊட்டுற மாதிரி மட்டும்தான் விடியற் காலையில் நம்ம வீடியோவை எடுக்கிறோம். பால் கறக்கிற வீடியோ நாளை பதிவில் தெளிவாக போடப்படும். மூணா நீத்து செவலை மாடு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று போட்டு ஒரு நாள் தான் ஆகுதுங்க. நேற்று அதாவது விடியற் காலை 12 to 1 மணிக்குள்ள கன்று போட்டுது. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 எதிர்பார்க்கலாமுங்க. செவலை மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணா நீத்து, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாம். கண் அருமையான கன்று, கிடாரி கன்று, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு ஏற்ற திருப்தியான மாடு. விலை 53,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 8.5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஒரு 3 லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. ஈத்து மூணா நீத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை 8.5 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 3 லிட்டர் பால் கறக்கும். நல்ல குணமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் தேவைக்காக தஞ்சாவூர் குட்டை மாடுகள் தேடிட்டு இருக்கிறவங்க ஈத்து மாடாக, கால் அணைக்காத மாடாக, நல்ல அழகு லட்சணமான மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. மாடு நல்ல அழகு லட்சணமான மாடுங்க. நல்ல குணவனத்துலேயும் இருக்குது. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாமுங்க.
நீங்கள் வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. உம்பளச்சேரி மாடும் காங்கிரேஜும் கிராஸுங்க. அதாவது உம்பளச்சேரி மாட்டுக்கு காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. முதல் ஈத்துங்க, தலை ஈத்து, 2 பல்லு, கன்று போட்டு 5 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 6 லிட்டர் பால் பீச்சலாமுங்க. ஏன்னா உம்பளச்சேரியும் காங்கிரேஜும் கிராஸ் அப்படிங்கிறதுனால நல்ல கறவை திறனுங்க. தமுறு பார்த்திங்கன்னா அப்படியே பைப்பில் வர்ற மாதிரி வருதுங்க. பூங்காம்பு, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். பல்லு பாக்கியில் அருமையான மாடு. முதல் ஈத்து, 2 பல்லு, 5 நாள் ஆன காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு காலையில் 3 சாயங்காலம் 3 கறந்துட்டே கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். ரொம்ப இளம் மாடு, நல்ல அழகான மாடு, கண் அருமையான கண்ணு, காலக்கண்ணு. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். பல்லு பாக்கியில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு ரொம்ப குவாலிட்டியான மாடுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடுகள் தொலாவிட்டு இருக்கிறவங்க, நல்ல கறவைத்திறனோட மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஏன்னா பல்லு ரெண்டே பல்லுங்க, கண்ணு காலை கண்ணு, கால் அணைக்க வேண்டாம். காலையில் 3 சாயங்காலம் 3 6 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். மொத்தமாக ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும் அந்த 3 லிட்டர் பால் பீச்சுறதுக்குங்க. அவ்வளோ ஒரு பூங்காமில் அருமையான ஒரு தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய தெளிவான மாடு. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நாலா நீத்துங்க பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. 2 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 2.5 2.5 ஒரு 5 லிட்டர் பால் கறக்கலாம். மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. கண்ணு அருமையான கண்ணு, காளை கண்ணுங்க. செவலை கண்ணாக தான் வரும். கால் அணைக்காமல் கறந்துக்க முடியும். ரொம்ப குணத்தில் இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. கண் அருமையான கண்ணு, காளை கண்ணோடு இருக்குதுங்க. பாலோட அளவீடு 2.5 2.5 5 லிட்டர் பால் கறந்துக்கலாம். மாட்டுக்கு ஒரு காம்பில் பால் வராதுங்க. 3 காம்பில் மட்டும்தான் பால் வரும். ஒரு காம்பில் பால் வராது. 3 காம்புலேயே 2.5 2.5 கறந்துக்கிற அளவுக்கு பால் இருக்குது. நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க. காங்கை மாடு விரும்புகிறவங்க நல்ல பெருங்கூட்டு மாடாக காலக்கண்ணோட ஒரு 3 காம்பில் பால் வந்தாலும் அதிக கறவைத்திறன் இருக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். பால் வற்றும் பொழுது காலக்கண்ணு குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 15,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடு இப்போதைக்கு இருக்கிற சந்தை மதிப்பாக மாடு மட்டும் 45,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டில் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.